வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். முல்லைத்தீவில் இராணுவ முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு மாயமான இளைஞர் மரணம், இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட கொலை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்கு வரவழைக்கப்பட்டு தாக்குதல் நடத்தியதில் காணாமற் போன இளம் குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் செய்தியாளர் மாநாட்டில் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு சொல்லுகிறார். அதாவது, இராணுவம் தொடர்ந்தும் அதே இனப்படுகொலை வெறியில இருக்கின்ற வரைக்கும் முல்லைத்தீவு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற எந்த ஒரு தமிழ் மக்களுக்கும் பாதுகாப்பு இருக்க போவது இல்லை. ஒரு இராணுவ சிப்பாய் இரண்டு பொதுமக்கள் என்ற அடிப்படையில் இராணுவத்தினர் நிலை கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அங்கு கொலை நடந்தால் கூட இராணுவத்துக்கு தெரியாமல் நடக்க முடியாத நிலை தான் காணப்படுகிறது. இராணுவத்தினர் முழுமையாக பொறுப்பு கூற வைக்கின்ற வரைக்கும் இராணுவத்தில் இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றம், போர் குற்றங்கள் போன்றவற்றில் ஈடுபட்ட முழு பேரும் அதிலிருந்து முழுமையாக அகற்றப்படும் வரையிலாவது அந்த இராணுவம் வடக்கு கிழக்கில் இருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைப்பதற்கு காரணம் எங்களுக்கு ஏதோ விசர் என்பதற்காக இல்லை. அவர்கள் அங்கிருக்க கூடாது, அந்த மக்களுக்கு அவர்கள் அங்கிருப்பதை ஒரு ஆபத்து. எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி இராணுவத்தால் மேற்கொள்ளப்பட்ட கொலை, அவ்வாறு எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். இராணுவ முகாமுக்கு சென்ற பிறகுதான் அவரை கொலை செய்து குளத்தில் போட்டிருக்கின்றார்கள் என அங்கு இருக்கக்கூடியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இராணுவம் தொடர்ந்தும் அதே இனப்படுகொலை வெறியில் இருக்கின்ற வரைக்கும் வடக்கு கிழக்கில் எந்த ஒரு தமிழ் மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்கு சென்ற இளைஞர்கள் தாக்கப்பட்டமை, மரணமடைந்தமை தொடர்பில் நீதியான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் சொல்லியிருக்கிறார். முத்தையன்கட்டு இராணுவ முகாமுக்குள்ள சென்ற இளைஞர்கள் இப்படி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அவர்கள் தப்பி ஓடிய இளைஞர்களில் ஒருவர் மரணமடைந்திருப்பதாகவும் இந்த சம்பவம் கடந்த 9ஆம் தேதி கருத்து இது சார்ந்து தெரிவிக்கின்ற பொழுதுதான் அவர் சொல்லியிருக்கிறார். உண்மையில் இராணுவ முகாமுக்கு 5 இளைஞர்கள் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் இராணுவத்தால் விரட்டப்பட்டதாகவும் தாக்கல் நடத்தப்பட்டதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளதுடன் தப்பியோடிய ஒருவர் கூட்டத்தில் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர்களுடன் தொலைபேசி ஊடாக உரையாடியதாக ஜெகதீஸ்வரன் சொல்லியிருக்கிறார். இது தொடர்பில் வடக்கு மாகாண காவல்துறை சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் மற்றும் முல்லைத்தீவு சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர், பிரதேச செயலாளர் ஆகியோர் தொலைபேசியில் பேசியிருப்பதாகவும் காவல்துறையினர் இது தொடர்பில் நீதியான வகையில விசாரணைகளை முன்னெடுக்க இருக்கிறதாக சொல்லியிருக்கின்றார்கள்.
அத்துடன் நமது உயர்மட்ட அமைச்சர்களுக்கு இது தொடர்பில் தெரியப்படுத்தி இருப்பதாகவும் அவர்கள் இது தொடர்பில் கவனம் செலுத்துவார்கள், செலுத்தி உள்ளனர் என்ற விடயத்தையும் அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் நமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளமை உண்மைத்தன்மையினை வெளிப்படுத்தி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். இதையும் தாண்டி ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு அண்மை காலமாக உள்ளக முரண்பாடுகள் அதிகரிக்க தொடங்கியிருப்பதாக நம்பகமான தகவல்கள் தெரிவிப்பதாக அரசியல் வட்டார தகவல்கள் குறிப்பிடுகின்றன. தேசிய மக்கள் சக்தியின் பிரதான பங்காளி கட்சியான JVP கட்சியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவின் எதேச்சகர போக்கு, அமைச்சர்களின் பணிகளில் குறுக்கீடு என்பவற்றின் காரணமாக JVP அல்லாத தேசிய மக்கள் சக்தி அரசியல்வாதிகள் அதிருப்தி கொண்டிருக்கிறார்கள். அவர் அதிருப்தி கொண்ட தரப்பின் ஒரு குழுவினர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து ஆலோசனைகளை பெற்றுக் கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய நிலையில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தேசிய மக்கள் சக்தியின் அதிருப்தியாளர்கள் குழுவுக்கு தலைமை தாங்கும் அதேவேளை அவர்களுடன் சுமார் 57 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பிராந்திய அரசியல்வாதிகள் சிலரும் இணைந்து கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. இதையும் தாண்டி முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அனுர அரசாங்கத்துக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சவால் விடுத்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது சார்ந்த அந்த கட்சியின் உறுப்பினர் ஜனக வக்கும்பர வந்து கருத்துக்களை எல்லாம் முன்வைத்திருந்தார். அவர் சொல்லியிருந்தார், உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து விட்டது, எனினும் மாகாண சபை தேர்தல் இன்னும் நடத்தப்படவில்லை, இது நடத்தப்பட வேண்டும். அரசாங்கத்துக்கு நாடாளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை பலம் இருக்கிறது, எனவே அதுக்குரிய ஏற்பாடுகள் செய்ய முடியும். எதிரணிகள் ஒன்றிணைந்து கோரினால் தேர்தலை வழங்க தயார் என அரசு தரப்பில் கூறப்பட்டது. ஒன்றாக எல்லாம் தனித்து போட்டியிடுவதற்கு கூட நாம் தயார், முடிந்தால் மாகாண சபை தேர்தலை நடத்துமாறு அரசாங்கத்துக்கு சவால் விடுகின்றோம். அரசாங்கம் கூறுவதை நம்புவதற்கு மக்கள் தயாரில்லை என தேர்தல் மூலம் நிரூபணமாயிருக்கின்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். உண்மையில் தற்பொழுது பேச பொருளை உண்டு பண்ணியிருக்கக்கூடிய இந்த விடயம், முல்லைத்தீவுல இந்த இராணுவத்தினுடைய முகாமுக்கு சென்று அங்கு தப்பியோடி அதை விட அவர்களால் பிடித்த ஒரு இளைஞர் அங்கு கொலை செய்யப்பட்டு குளத்தில் வீசப்பட்ட சம்பவம் சற்று பேசு பொருளை உண்டு பண்ணியிருக்கிறது. தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் பலரும் சொல்லுகிறார்கள், ஆரம்பத்தில் இருந்து தமிழர்களுடைய இந்த உரிமைகள், அபிலாசைகள், அவர்களுடைய கோரிக்கைகள் என்று முன்வைக்கின்ற பொழுது வடக்கு கிழக்கில் இராணுவ முகாம் வேண்டாம், இராணுவ சோதனை சாவடிகள் வேணாம், இராணுவம் வேண்டாம் என்கின்ற ஒரு விடயத்தை அவர்கள் தொடர்ச்சியாக அழுத்தமாக சொல்லிக் கொண்டு வந்திருந்த பின்னணியில தான் இவ்வாறான ஒரு சம்பவம் பதிவாகி இருப்பது தமிழ் மக்களுக்கு மிக வேதனையை உண்டு பண்ணியிருக்கிறது. எந்தளவு தூரத்துக்கு இராணுவத்தினரால் பாதுகாப்பு வழங்கப்படும் ஒன்றும் இல்லை. ஆகவே இவர்கள் வந்து இன்னும் இனவெறியில தான் செயற்படுகின்றார்கள் என்ற விடயத்தை பல மக்கள் பிரதிநிதிகள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் நாங்களும் பார்த்திருந்தோம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லியிருந்ததை.
ஆகவே தேசிய மக்கள் சக்தியானது இனி வருகின்ற காலத்தில் வடக்கு கிழக்கில் இராணுவ முகாம்களை அகற்றப் போகிறதா, இராணுவத்தினரை இல்லாமல் செய்ய போகின்றதா, இல்லாட்டி எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றது? அரசாங்கம் இது சார்ந்து தங்களுடைய நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி இருக்கிறது. அதுக்கான நடவடிக்கைகள் நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் என்று சொல்லுகிறது. மக்கள் அழுத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் பதிவுகள் எவ்வாறு செல்ல போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம்.